ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வீட்டிலே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் எப்படி செஞ்சு கொடுக்கலாங்கிறது பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு அரை லிட்ரு பால் வந்து திக்கான ஆவின் வந்து க்ரீம் பால் எடுத்திருக்கேன். அதாவது ஆரஞ்சு கலர் பேக்கெட்டு, அதுதான் க்ரீமியாக இருக்கும். அதனால் அதுதான் செஞ்சால் நல்லா வரும்னால எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ஒ ஒரு ஸ்பூன் வந்து மைதா, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டுமே எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் தனியாக பெரிய ஸ்பூனு, நான் சொல்கிறது வந்து பெரிய ஸ்பூனு, இல்லைன்னா நார்மல் ஸ்பூன்னா ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது வந்து தண்ணியில் நல்லா கரைச்சிக்கோங்க, தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாலை வந்து அடுப்பில் வச்சு இந்த மாதிரி நல்லா அந்த க்ரீம் வர வரைக்கும் நல்லா சூடானா போ கொதிக்கிற அளவுக்கு வந்தால் போதும். ரொம்ப கொதித்து ரொம்ப நேரம் வைக்கணும் இல்லை, நார்மலாக நம்ம பால் கொதிக்கிற அளவுக்கு கொதித்தா போதும். ஆனால் ரொம்ப கம்மி ஃப்ளேமில் வைங்க, ரொம்ப அதிகமாக வச்சிடாதீங்க, சிம்மில் வைங்க. அதுக்கப்புறம் வச்சுட்டு அதை நீங்கள் போட்டதே அந்த பால் க அந்த பொங்கி வந்ததுக்கப்புறம் அந்த ஆடை எடுத்து விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்ச இந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் கோதுமை மாவு கலவையும் அதில் சேர்த்து கலந்திங்கன்னா இந்த மாதிரி கட்டி தட்டும் தான். கட்டி தட்டும் போது நான் என்ன பண்ணேன்னா, என் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சதுக்கப்புறம் அந்த நம்ம வந்து ம கிழங்கெல்லாம் மசிப்போம் இல்லைங்களா, உருளைக்கிழங்கு மசிப்போம்ல, அந்த இதை வந்து போட்டுக்கிட்டேன் நான். உருளைக்கிழங்கு மசிக்கிறத வந்து பாருங்கள், போட்டால் அந்த கட்டி தட்டினதுன்னா, ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவும் அந்த கோதுமை மாவும் நீங்கள் போடும்போது அந்த சூடில் ஊற்றும் போது இந்த மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா வச்சு அந்த இதில் மசிச்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா இதாகிடும் அது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ஆற விடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்து சர்க்கரையும் போடணும். சாரி, மறந்துட்டேன் நான் சொல்கிறதுக்கு. சர்க்கரை சேர்த்துக்கோங்க, வெள்ளை சுகர், ஒயிட் சுகரோ. நான் இப்போ ஃபஸ்ட் டைம்னால ஒயிட் சுகர் சேர்த்து செஞ்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் என்ன பின்னாடி வந்தால் நீங்கள் வந்து இது போட்டு நாட்டு சர்க்கரையும் சேர்த்து பார்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு ஒரு கப்பு வந்து சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். கப் சர்க்கரை வந்து ஒவ்வொருத்தரோட டேஸ்ட்டை பொறுத்துக்கு மீடியமாக வேணால் ஒரு அரை கப் சேர்த்திக்கோங்க. இல்லை நல்லா சாப்பிடுவாங்க குழந்தைங்க, நிறைய சுகர் சேர்த்திப்பீங்கன்னா இது பண்ணுங்கள். கடைசியாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்திக்கோங்க. வெண்ணெய் இருந்தால் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்லாம், இது ஆப்ஷனல் தான். வீட்டில் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. நான் இது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செஞ்சு பார்க்கலாம் ட்ரை பண்ணேன், நல்லா வந்தது. ஸோ அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இது பண்ணேன். நான் வந்து இது செகண்ட் டைம் செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து வெறும் கோதுமை மாவு வச்சு செஞ்சு பார்த்தேன். அதை வந்து அவ்வளோ டேஸ்ட் வந்து அவ்வளோ ஓரளவுக்கு இருந்தது, பட் ரொம்ப நல்லா இல்லை. திரும்பவும் செகண்ட் டைம் வந்து கோதுமை மாவு பாதியும் கார்ன்ஃப்ளவர் மாவு பாதியும் வந்து அது நல்லா எக்ஸலண்ட்டாக இருந்தது. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து நார்மல் வந்து இது வந்து பட்டர் ஸ்காட்ச் மாதிரி இருக்கும் பட்டர் போட்டனால. சப்போஸ் பட்டர் வேணால் நீங்கள் எதுனா இந்த மாதிரி நீங்கள் இந்த கலக்கும் போது எல்லாம் அந்த மாவெல்லாம் போட்டு கலந்ததுக்கப்புறம் பட்டருக்கு பதிலாக நீங்கள் வந்து இது போட்டுக்கலாம், சாக்லேட்ஸ் கிடைக்கும் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். சாக்லேட்டு போட்டு பண்ணிங்கன்னா சாக்லேட் ஐஸ்கிரீம் ஆகும். பட்டர் நிறைய போட்டிங்கன்னா பட்டர் ஐஸ்கிரீம். நீங்கள் எந்த ஃப்ளேவர் பிடிக்குதோ அந்த ஃப்ளேவர் கடைசியாக கலக்கும் போது இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பாருங்கள், இதெல்லாம் கட்டியெல்லாம் ரொம்ப கரைஞ்சிருச்சு. இதை வந்து நீங்கள் இப்படியே எடுத்து ஒரு நம்ம நார்மல் வீட்டில் என்ன இது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குதோ அதை போட்டு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நார்மல் பாருங்கள், நான் வந்து ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் பொடி மட்டும் கொஞ்சம் போட்டிருக்கேன் டேஸ்ட்டுக்கு. இது பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம், பிடிச்சவங்க போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நார்மல் டிஃபன் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா உங்கள் வீட்டில், அந்த டிஃபன் பாக்ஸில் போட்டு இதை அப்படியே வந்து எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வைங்க. நார்மல் வந்து எங்கள் வீட்லேயும் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு தான், இந்த மாதிரி ஐஸ் கட்டி தான் இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இது ஒரே ஒரு பாயிண்ட்னா, நீங்கள் வந்து அந்த டெம்ப்ரேச்சரை வந்து ஃபுல்லாக க இது இருக்கும். உங்கள் வீட்டில் எவ்வளோ மேக்ஸிமம் இருக்குங்க பாருங்கள். டெம்ப்ரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க அந்த ஃப்ரீசருக்கு பக்கத்தில். இது வந்து இப்போ அஞ்சில் இருக்குது எங்கள் வீட்டில், நான் அஞ்சில் இருக்குது. இதை நான் ஃபுல்லாக வந்து ஏழு வரைக்கும் எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் இருக்குது. ஸோ ஏழுக்கு திருப்பி விட்டுறணும். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து இருக்கிறதுல மேக்ஸிமம் டெம்பரேச்சர் திருப்பி விட்ருங்க. அதுக்கப்புறம் ஒரு எயிட் ஹவர்ஸ் கழிச்சிட்டு இது வெளியில் எடுத்து பாருங்கள். எட்டு மணி நேரம் அதில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம வச்சது வந்து இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து திரும்ப நம்ம வந்து இதில் மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா ஒரு தடவை ஓட்டிக்கோங்க. ரொம்ப நேரம் ஓட்டணும்னு இல்லை, அந்த கட்டியெல்லாம் கரைஞ்சி க்ரீமியாக ஃபுல்லாக அந்த ஸ்ப்ரெட் ஆனால் போதும். கொஞ்சம் நேரம் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு திருப்பு திருப்பினிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் எந்த டப்பாவில் அதை சேவ் பண்ணி வச்சிங்களோ அதிலே வந்து போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இதையெல்லாம் அப்படியே எடுத்து நீங்கள் ஒரு தடவை மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிட்டு திரும்பவும் சேம் அதே டப்பாவில் போட்டு திரும்பவும் ஒரு எயிட் ஹவர்ஸ் ஃப்ரீசரில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பாருங்கள். இப்போ பாருங்கள், க்ரீமி நல்லா எல்லா பக்கம் கட்டி இல்லாமல் நல்லா மெல்ட் ஆகிருக்கு. அந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் அடிக்கணும்னு கிடையாது, ஃபஸ்ட் டைம் நீங்கள் சொன்ன மாதிரி அப்படியே வச்சுக்கோங்க. எயிட் ஹவர்ஸ் கழித்து எடுத்து திரும்பவும் அந்த மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நல்லா அடித்து திரும்பவும் சேம் அதே இதில் அந்த டப்பாலே நீங்கள் போட்டு நல்லா டைட்டாக மூடி இதில் வச்சுக்கோங்க ஃப்ரீசரில். சேம் எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் கழித்து பா பார்க்கலாம்.
பாருங்கள், ஆஃப்டர் எயிட் ஹவர்ஸ் கழிச்சு பார்த்திங்கன்னா நல்லா க்ரீமியாக இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நான் எங்கள் ஃப்ரீசர் வந்து ரொம்ப அந்த ஓவர் ஐஸ் ஃபார்மிங்கினால உங்களுக்கு கொஞ்சம் எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்தது ஃபஸ்ட் டைமு. ஒரு டூ மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் இதை வெளியில் அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம், நான் நிறைய நேரம் வைக்க வேணாம், ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா அது நல்லா இலகி வரும். அப்புறம் எடுத்திங்கன்னா நான் அப்படியே எடுத்துகிட்ருக்கேன், அதனால் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ஒரு டூ மினிட்ஸ் வச்சதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா நான் அப்படியே நல்லா அந்த சின்ன கரண்டி, வீட்டில் இருக்கிற கரண்டி தான் வச்சு யூஸ் பண்ணிட்டு எடுத்துகிட்ருக்கேன். நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கரண்டிலேருந்து எடுத்து ஒரு பவுலில், சின்னதாக பவுலில், சர்விங் பவுலில் நீங்கள் மாற்றுனதுக்கப்புறம் நட்ஸ் எல்லாம் வந்து வேணும்னா பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி நட்ஸை வந்து நாங்கள் துருவி வச்சுருக்கேன். அதை வந்து அதில் மேலே போட்டுட்டு டெக்கரேஷனுக்கு போட்டுட்டு நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதாவது இருந்தால் கூட போட்டுக்கலாம். போட்டு இது பண்ணிங்கன்னா நம்ம வீட்டிலே செஞ்ச ஹெல்த்தியான, ஏன்னா ரொம்ப இப்போ வந்து ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப கெமிக்கலாக இருக்குது. அதனால தான் நான் வீட்டிலே செஞ்சு கொடுக்குறேன் என் பையனுக்கு. அவன் ரொம்ப ஐஸ்கிரீம் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறான். கடையில் வாங்கி கொடுக்குறோம். பட் பணங்கிறது ஒரு விஷயம்னா கூட ஹெல்த்துக்கு ரொம்ப கெடுதல்னால நான் வீட்டிலே செஞ்சு கொடுக்குறேன். ட்ரை பண்ண நானும் யூடியூப் பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணேன். பட் ஒவ்வொரு யூடியூப்பில் ஒன்று போட்டிருக்காங்க. நம்ம ட்ரை பண்ண பார்த்தா தான் எதுவுமே வரும். ஸோ ட்ரை பண்ணி எப்படி வந்தது அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கு. கோதுமாவும் இது கார்ன்ஃப்ளவர் மாவும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போட்டால் அதோட இது ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, நீங்களும் செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம வந்து பால் வந்து நம்மளாக பால் வாங்கி செய்கிறதுனால எந்த ஒரு பேடும் இல்லை. கோதுமை மாவும் சேர்த்துருக்கோம், கொஞ்சம் தான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கோம். கார்ன்ஃப்ளவர் வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பட் அது சேர்த்துனா நல்லாயிருக்கு. ஏதோ ஒரு நாள் செஞ்சு கொடுக்கலாம் நீங்கள் குழந்தைங்களுக்கு. இதிலே வந்து கா இது வந்து பட்டர் ஸ்காட்சுன்னு சொல்ல அந்த இது icecream. Thank you for வாட்சிங் this video friends.